எம்என் 2.0 பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நம்மளால் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு 4 டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொருத்தரையும் பிரித்து கதையை கொண்டு வந்திருக்காங்க. இதில் எப்படி எல்லோரும் கனெக்ட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பயங்கர சுவாரஸ்யமான விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Vijay வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க மாதிரியும், மதுரையில் வந்து காவேரி இருக்க மாதிரியும், திருவள்ளூரில் வந்து நம்மளுடைய யமுனாவும், கொடைக்கானலுக்கே திரும்பி சென்றுட்டாங்க இங்கே கங்கா ஃபேமிலி அப்படின்ட்டு, அதுவும் குமரனோட என்ட்ரி அப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எல்லையில் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இடத்துலையே இருக்கும்போது அது கதையோட மூவ் இருக்காது. ஸோ 2.0 அப்படிங்கும்போது இன்னும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தாகணும், இன்னும் சக்ஸஸ்ஃபுல் கொண்டு வந்தாகணும். சரி, காஞ்சிபுரம் கண்டிப்பாக வந்து இது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடான விஷயம், விஜய் இருக்கிறது. அதே மாதிரி மதுரை, காவேரி, மற்ற 2 இடங்களோட இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். சரி, இதில் மட்டும் இல்லை, இந்த கதையில் பார்க்கலாம்னா விஜய்க்கு தகுந்த மாதிரி அவங்க குழந்தை ஸ்கூலுக்கு போகிறதுல அந்த லொக்கேஷனில் அப்படின்ட்டு ஒரு கதை வரும். ஓகேவா, காஞ்சிபுரத்தில் அப்படி ஒரு கதை. மதுரையில் காவேரியும் அவங்க அம்மாவும் என்ன மாதிரி வேலைகள் செய்ய போகிறாங்க, ஏன்னா அவங்களுடைய விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நர்மதாவை இன்னும் ஹாஸ்டல்லையே கொண்டு வருவாங்களா, என்ன பண்ணுவாங்க நர்மதா ரிலேட்டடாக அப்படின்ட்டு இருக்குது. அதே மாதிரியே வந்து அப்பா இறந்த மாதிரி காமிச்சிட்டாங்க. ஏன்னா காவேரிக்கு சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் லாஜிக்காலாம் கேட்கக்கூடாது, விஜயும் காவேரியும் பிரித்து தான் 2.0 கொண்டு வந்து வரணும். ஆனால் அப்பா ஃபோட்டோவுக்கு இன்றைக்கி மாலை போட்டிருக்க மாதிரி, பூ வச்சிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏன்னா 5 வருஷமாக அவங்க அப்பா கால் பண்ணுறது இதெல்லாம் இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ டக்குன்னு ஒரு சடனாக 5 வருஷத்துக்குள்ளே நடந்த விஷயங்கள்ல அது வந்துடும். இதில் காவேரி வீட்லி சைடும் பாட்டி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின். ஏன்னா இன்றைய காட்சிகள் அவங்க இருக்கிற மாதிரி காட்டல. ஆனால் ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோலாம் இல்லை. ஓகேவா, நான் தப்பாக சொல்லலை, பட் அதையும் எல்லா பக்கமும் பார்க்கணும். விஜயோட சைடில் பாட்டி இறந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. தாத்தா இருக்காரு, அதே சமயம் தொழில் இல்லை விஜய்க்கு, அதில் என்ன மாதிரி நகர்வுகள் கொண்டு வராங்க. அதே மாதிரி குழந்தை ஸ்கூலுக்கு போகும்போது அங்கேருந்து ஒரு கதை இருக்கும். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கதையாக இருக்கும். அதனால தான் இப்படி எல்லாத்தையும் பிரிச்சிருக்காங்க. ஏன்னா பொழுதுனிக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டையும் வச்சு சம்பளம் கட்டுப்படி ஆகாது, நிறைய கதைகள் கொண்டு வராங்க உள்ள அப்படிங்கிறனால தான் இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடங்களில் பிரிச்சிருக்காங்க. எப்போவாச்சும் ஒவ்வொருத்தருடைய எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது நமக்கு ஒரு புத்துணர்வு இருக்கும். ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் எப்பாச்சும் வைப்பாங்க. ஆனால் இங்கே காவேரி வீட்டு சைடும் ஒரு புதிய கதை வரும், விஜய் வீட்டு சைடும் புதிய கதை வரும். இந்த 2 வீட்டு சைடும் மெயினாக புதிய கதை வரும். அதே மாதிரி கொடைக்கானலில் எப்போவாச்சும் ட்ராக் வரும். அதே மாதிரி நிவின் யமுனாவது கொஞ்சம் ரேராக இருக்கும். என்னுடைய கணிப்பு அவங்க ரெண்டு இதெல்லாம் கொஞ்சம் ரேராக வச்சு இவங்களது அதிகமாக வைப்பாங்க. ஆனால் இவங்களை சார்ந்து சுற்றி இருக்கவங்க அதிகமாக வருவாங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் வருத்தப்பட்டாலும் சரி, இப்படி ஒரு ட்ராக்கும் வரலாம். விஜய்க்கு ரிலேட்டடாக கொஷின் மார்க் நம்ம மனசில் வர மாதிரியும், காவேரிக்கு ரிலேட்டடாக கொஷின் மார்க் நம்ம மனசில் வர மாதிரியும்ட்டு அவங்க வாழ்க்கையோட துணை ரிலேட்டடாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இது மாதிரி அதுக்கான கேரக்டர்ஸும் உள்ள என்ட்ரி ஆவாங்க. இது மாதிரி அடுத்தடுத்த நகர்வுகள் கதையோட இதில் இருக்கும். அதனால தான் 4 District வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்க மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு அடுத்த ஒரு கணிக்கவே முடியாத ஒரு ட்ராக்காக கொண்டு வந்தது.
சுவாரஸ்யமான விஷயங்கள் தான். ஸோ இதுதான் இந்த ரொம்ப முக்கியமான சாராம்சமே. இதிலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடும். இதெல்லாம் எப்படி அவங்க கனெக்ட் ஆவாங்கன்னு இன்றைக்கே சொல்ல முடியாது. ஒரு சில லைன் இன்றைக்கி இருக்கிற நிலைமையை வச்சு நம்ம சொல்லலாம். பட் ஆனால் காலத்தோட ஓட்டம் தகுந்த மாதிரி, அவங்களோட கதையை தகுந்த மாதிரி, அவங்க தான் மாதத்துக்கு ஒரு கதையாக போயிட்டு இருந்துச்சே. இவ்வளோ நாளாக நேற்று தான் ஒரு வீடியோவாகவே போட்டேனே, அதனால் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் 4 டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு புது பொலிவோட MN 2.0 வந்திருக்கு. சொல்லணுன்னா நம்ம வாழ்க்கையை மறுபடியும் புதுசாக வேறு மாதிரி வித்தியாசமாக ஸ்டார்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எம்என் இவ்வளோ விக்காவுடைய ஒரு பெரிய சொல்கிறது ஒரு வைப்பை வச்சு அவங்க வந்து வேறு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. வெயிட் பண்ணுவோம் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான விஷயங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன்.